நில்லு, அப்படியே நில்லு கொஞ்ச நேரம்.
ஆ உனக்கு
ஸ்டார்ட்.
இரு அல்ல மீன். ஏய் இப்ப வேணாம், இரு.
சொல்.
மீன் மீன் எடுத்து அடிக்க வைக்கல.
செம ஸ்ட்ரைக்குங்க. ஃபஸ்ட்டு ஸ்ட்ரைக்கு ஃபஸ்ட்டு ஸ்ட்ரைக்கில் இந்த ஸ்டிக்குடைய மகிமை இது. ஃபஸ்ட்டு ஸ்ட்ரைக் பாருங்கள், சூப்பர் சூப்பரான ஸ்டிக்குங்க. நான் எதிர்பார்க்கவே இல்லை ஃபஸ்ட்டு ஸ்ட்ரைக் இவ்வளோ பெரிய ஸ்டிக்கு மீன் மாட்டுன்ட்டு மக்களே. செம மீன் மக்களே. நெக்ஸ்ட்டு ஸ்ட்ரைக்கில் ட்ரை பண்ணி பார்க்கலாம் மக்களே. பாருங்க மக்களே, புது ஸ்டிக்கு வாங்கினேன். இது என்னுடைய ஸ்டிக்கு. இந்த ஸ்டிக்கில் எவ்வளோ பெரிய மீன் கிடச்சிருக்குன்னு பாருங்கள். பாருங்கள், இந்த ஸ்டிக்கில் எவ்வளோ பெரிய மீன் நான் பிடிச்சிருக்கேன் பாருங்கள். ரெண்டு பிசிகள் பாருங்கள் மக்களே. டிஎன் டுவெண்ட்டி நைன் மக்களே. இது வந்து குட்டை. இது வந்து ரொம்ப ஆழமாக இருக்கும் இந்த குட்டை. இந்த குட்டையில் தான் இப்போ நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஸ்ட்ரைக் பண்ணோம். டெஸ்ட்டு பண்ண experiment success. So second strike இப்போ பண்ண போகிறோம். ஸோ பார்த்துட்டே இருங்க செகண்டு ஸ்ட்ரைக் எப்படி மீன் விழுதுன்ட்டு. இது புல்லுமே தண்ணி ரொம்ப ஆழமாக இருக்கும் இது. ஸோ ட்ரை பண்ணி பார்க்கலாம் செகண்ட் ஸ்ட்ரைக்கு. இதுங்க பாருங்கள், அட்டாச் பண்ணியிருக்கேன். இதுதான் முள்ளுன்னு சொல்லுவாங்க. இது இதில் வந்து அட்டாச் பண்ணியிருக்கேன். ரெண்டு கிராம் வந்து லாங் ஷாட்டுக்கு அடிக்கிறதுக்காக ரெண்டு கிராம் வெயிட் வெயிட் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். ரெண்டு கிராம் வெயிட் ஆன்லைன் பர்ச்சேஸ் பண்ணதை ஆட் பண்ணியிருக்கேன். இது வந்து ப்ளோட்டிங், மீனுடைய ப்ளோட்டிங் பார்க்குறதுக்காக. இதுதான் நம்மளுடைய ஸ்டிக்கு, அட்டகாசமான ஸ்டிக்கு. செம ஸ்ட்ரைக்குங்க. நானும் எக்ஸ்பெக்ட் பண்ணல. ஸோ வந்து வாங்க செகண்டு ஸ்ட்ரைக் ட்ரை பண்ணுவோம். செகண்டு ஸ்ட்ரைக்கு யாரும் கேமரா பிடிக்கிறதுக்கு ஆள் இல்லை. ஸோ நானே தான் இது பண்ணணும். இந்த மாதிரி இந்த மாதிரி ஷேப்பில் வந்து அவங்கவுங்க ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து முள் வந்து முள் வந்து அந்த புழு, மண் புழுன்னு சொல்லுவாங்க, அதை போட்டாச்சு. போட்டு இப்போ செகண்ட் ஸ்ட்ரைக் பண்ண போகிறோம். பாருங்கள், ப்ளோட்டிங். இது ப்ளோட்டிங் பார்த்தாலே டைரெக்ஷன் தெரியும் மாட்டுதா இல்லையான்ட்டு. ஸோ இப்போ தண்ணிக்குள்ளே போயிட்டு போட போகிறோம். செகண்ட் ஸ்ட்ரைக் செகண்ட் ஸ்ட்ரைக் அடிக்க போகிறோம் பாருங்கள்.
தெரியுதுங்களா? செகண்டு ஸ்ட்ரைக் போட்டாச்சு. உங்களுக்கு ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். ஸ்டிக்கு ஸ்டிக்கோட இந்த செகண்டு ஸ்ட்ரைக். ஃப்ளோட்டிங் தெரியுதுங்களா? ஃப்ளோட்டிங். ஸோ ஃப்ளோட்டிங் முழுங்கிருச்சு. செகண்டு பாருங்க. ஸோ வந்து நெக்ஸ்ட்டு ஸ்ட்ரைக்கில் மீன் மாட்டினோடனே உங்களுக்கு ஃபோர்த்து ஸ்ட்ரைக். ஃபோர்த்து ஸ்ட்ரைக்கு இல்லை, ஃபோர்த்து ஸ்ட்ரைக்கில் மாட்டலை மக்களே. புழுவை தின்னுட்டு போயிடுச்சு சின்ன மீனுங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது இந்த முள்ளை பார்த்திங்கன்னா இது நல் இதை பாருங்கள், கடிச்சிட்டு போயிடுச்சு. ஸோ வந்து எந்த மீனும் நெக்ஸ்ட்டு வந்து டச் பண்ணாதுங்க. ஸோ நம்ம புதுசாக தான் புழுவை போடணும், ஓகேங்களா? ஸோ புது புழு போட போகிறோம் இப்போ நம்ம. அட்டாக் பண்ணுதுங்க, அட்டாக் பண்ணுது, அட்டாக் பண்ணுது, ஸ்ட்ரைக் அட்டாக் பண்ணுதுங்க. ஸ்ட்ரைக் தெரியுதுங்களா? ஸோ இதுவும் தின்னுருச்சுங்க, புழுவை கடிச்சிட்டு ஓடிடுச்சுங்க. ஓ my God. So புழுவை தின்னுருச்சுங்க. நெக்ஸ்ட் ட்ரை பண்ணுறோம். ரொம்ப லாங்காக இருக்குது. ஸோ வந்து ஷார்ட்டு பாருங்கள், இப்படி வச்சுன்னு தான் அடிக்கணும். இப்படி வச்சுட்டு தூக்கி அடித்தோம்னா அப்படி போய் விழுங்க. இப்போ பாருங்கள், லாங்கில் விழுந்திருக்கு பாருங்கள். மாட்டிக்கிச்சு, மாட்டிக்கிச்சு. அங்கே பாருங்கள், தெரியுதுங்களா? பாருங்கள், இங்கே பாருங்கள், கேமராவில் தெரியுதுங்களா?
இந்த மாதிரி மாட்டுங்க. This is second. Already ஒன்று எஸ்கேப் ஆயிடுச்சு, சரியாக லாக் ஆகாமலே. ஸோ பிடிக்கிறதுக்கு லாங்கில் அடிக்கிறதுக்கு இந்த ஸ்டிக்கு ரொம்ப ஈஸியாகவும் இருக்குது, இழுக்கிறதுக்கு ஈஸியாகவும் இருக்குது. ஸோ இந்த ஸ்டிக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லை எனக்கு. ஃப்ரெண்ட்ஸ், புழுவில் வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டுங்க. இப்போ வந்து கோழி லிவர், கோழி குடலை வச்சு இப்போ வந்து நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஏதாவது இந்த குட்டையில் வந்து ரொம்ப நாளாக தண்ணி இருக்குது, பெரிய மீன் ஏதாவது மாட்டுதா? மாட்டிட்டேங்க. ஸோ இதை வந்து நம்ம போட்டு பார்க்கலாம். பெருசாக ஏதாவது மாட்டுதானே பார்க்கலாம். ஸோ ட்ரை பண்ணலாம். போட்டாச்சு. இதெல்லாம் பெருசாக மாட்டுச்சுன்னா லக்கு இருந்தால் இன்றைக்கி செம வேட்டை தான் மக்களே. சரியான வேட்டை மாட்டுன்னு நம்பிக்கையோட இப்போ நாம் ஸ்ட்ரைக் ஃபஸ்ட் ஸ்ட்ரைக் பண்ணியிருக்கோம். கோழி குடலை வச்சு, கோழி லிவரை வச்சு. வீடியோ ஆனில் தான் இருக்குது. ஸ்ட்ரைக் ஏதோ அட்டாக் பண்ணுது. பெருசாக இருந்தால் மட்டும்தான் நம்ம ஸ்ட்ரைக் பண்ணுறோம். இந்த சின்ன மீனுக்கெல்லாம் ட்ரை பண்ணக்கூடாது. ஸோ இதை பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாமே போகாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோ பண்ணுறதுக்கு மோட்டிவேட்டிவாக இருக்கும். இதோ ஸ்ட்ரைக் ஆகுது, ஸ்ட்ரைக் ஆகுது, ஸ்ட்ரைக் ஆகுது. ஒரு சுமால் மீன் தான் மாட்டியிருக்கு. இங்கே பாருங்கள், இன்னும் அந்த அளவுக்கு பெரிய மீன் இல்லை. இந்த கோழி குடலை பாருங்கள் வந்து மாட்டியிருக்கு. ஸோ சின்ன சைஸ் தான், பிசுறு மீன் தான். செம கோழி குடலுக்கு மீன் மாட்டுது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் பிடிச்ச மீனாக கோழி குடலுக்கு. இங்கே பாருங்கள், இழுக்கவே முடியல, நல்ல வைப்ரேட் இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள், கோழி குடலுக்கு நல்ல ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குது, நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்குது கோழி குடலில். பெரிய மீன் மட்டும்தான் மாட்டுன்றதை வந்து நாங்கள் வந்து ஹைலைட் பண்ணியிருக்கேன். இங்கே பாருங்கள், இந்த மீன் சைஸாக தான் ரெண்டாவது மீன் இது நான் பிடிச்சதுலேயே. வாவ்!